வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பீர்க்கங்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பீர்க்கங்காயில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கிறதால வாரத்தில் ஒரு தடவையாவது அதை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முதல்ல நம்ம அதில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பற்றி தெரிஞ்சுக்குவோம். பீர்க்கங்காயில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, துத்தநாகம், இரும்பு சத்து, ரிபோஃப்ளோவின், மெக்னீசியம், தயாமின் உள்ளிட்ட அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே இருக்குது. அதே போல் பீர்க்கங்காய் வந்து குறைந்த கலோரிகள் கொண்டு இருக்கிறதால உடல் எடையை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவங்க கூட பீர்க்கங்காயை வந்து எடுத்துக்கொள்ளலாம். பீர்க்கங்காயில் இருக்கக்கூடிய பெப்டைட் மற்றும் அல்கலாய்டு என்கிற இரண்டுமே இயற்கையான இன்சுலினாக செயல்படுகிறது. ரத்தம் மற்றும் சிறுநீரில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை இது கட்டுப்படுத்தும். இது இன்னும் ஏராளமான நன்மைகளை நமக்கு வழங்கும். ஸோ அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நாம் நம்மளுடைய உணவுகளை பீர்க்கங்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா பீர்க்கங்காயில் வந்து ஏற்கனவே குறைந்த கலோரிகள் தான் காணப்படுது. இதில் நார்சத்துக்கள் வந்து அதிக அளவில் காணப்படுது. கொழுப்பை சரியாக ஜீரணித்து உறிஞ்சக்கூடிய உணவு இலைகளால் பீர்க்கங்காய் நிரம்பி இருக்கிறது. ஸோ இதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வயிறு நிரம்பிய ஒரு ஃபீல் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம நொறுக்கு தீனிகளை வாங்கி சாப்பிட மாட்டோம். குப்பை உணவுகளையும் நம்ம தவிர்த்துருவோம். இதனாலேயே நம்மளுடைய உடல் எடையை வந்து நம்ம குறைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தவிர்த்துட்டு குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய இந்த பீர்க்கங்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணும். இதில் இருக்கக்கூடிய நார் சத்து ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து நமக்கு எனர்ஜியாக மாற்றி கொடுத்துரும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியை கன்வெர்ட் ஆகிறதால நமக்கு இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகள்லாம் குறைக்கப்பட்டுட்டு ஆற்றலாக மாற்றப்பட்டுடும். நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு, விரைவாக பக்க விளைவுகளை எல்லாம் குறைக்கிறதுக்கெல்லாம் பீர்க்கங்காய் எடுத்துக்கொள்ளலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு, நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடுவதற்கு பீர்க்கங்காய் எடுத்துக்கலாம். ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு பீர்க்கங்காய் உதவிகரமாக இருக்கிறதுக்கு காரணம் அதில் பெப்டைடுகள் மற்றும் அல்கலாய்டுகள் இருக்குது. ஸோ இது நம்மளுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து துரிதப்படுத்தும். அதாவது நம்மளை வந்து ஒரு வளர்ச்சிதை மாற்றத்தை ஃபாஸ்ட் பண்ணும். இது நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவையும் இன்சுலினுடைய உற்பத்தியும் கட்டுப்படுத்தும். ஸோ இது நம்மளுடைய உடலில் சர்க்கரையை வந்து முறையாக சுரக்கிறதுக்கு, அது அது உறிஞ்சுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதால பிளட்டில் இருக்கக்கூடிய சுகரோட அளவு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்தில் நம்ம விடுபட்டலாம். உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் இப்போ இருந்தே நீங்கள் என்ன பண்ணணும்னா தொடர்ந்து உங்களுடைய உணவுகளில் பீர்க்கங்காயை எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு தடவையாவது கண்டிப்பாக பீர்க்கங்காயை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து கார்போஹைட்ரேட் கிடையாது, அதில் நார்சத்து தான் இருக்குது. ஸோ நார்சத்து உங்களுடைய ரத்தத்தில் உடனே கலக்கும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்திடும். ஸோ அதனால தான் நீங்கள் அந்த சுகர் பேஷண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக பீர்க்கங்காய் எடுத்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு பீர்க்கங்காய் எடுத்துக்கலாம். கண் தொற்று, கல்லீரல் தொற்று அல்லது வயிற்று தொற்று போன்ற பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படக்கூடிய நபர்கள் அதுக்கு முக்கிய காரணம் என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாக இருக்கிறதால தான் அந்த மாதிரி நமக்கு அடிக்கடி ஏற்படும். பீர்க்கங்காயை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய தாதுக்கள், விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இரும்பு சத்து, மெக்னீசியம், தயாமின், ரிபோஃப்ளோவின் மற்றும் துத்தநாகம் போன்றவை உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இது வந்து அலர்ச்சியை குறைக்கக்கூடிய பண்புகளையுமே நமக்கு வந்து கொண்டிருக்கு. இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்த முடியும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை தொற்று போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நம்ம வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ஸோ நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்திக்குவோம். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தப்பட்டு ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலமே, அந்த இம்யூன் சிஸ்டமே நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிடும். அதனால் நமக்கு எந்த நோயுமே வராது. ரத்த சோகையை வந்து நம்ம குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கு, அதை சீராக்கிறதுக்கெல்லாம் நம்ம பீர்க்கங்காய் எடுத்துக்கலாம். இரும்பு சத்து குறைபாட்டால் பாதிக்கப்படக்கூடிய நிறைய பேருக்கு வந்து அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் வந்து வரும். ஸோ இது வந்து சோர்வு, பலவீனம் போன்ற தொல்லைகளை கொடுக்கும். உடல் வலி, உடல் பலவீனம் இருக்கும், குமட்டல், வாந்தி, மயக்கமெல்லாம் இருக்கும். ஒரு வேலையை வந்து முழுவதுமாக செய்வதிலிருந்து அவங்களுக்கு கவனமே வந்து வராது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா உடலில் ரத்த சிகப்பணுக்கள் வந்து உற்பத்தியை பராமரிக்கிறதுக்கு இரும்பு சத்து முக்கியமானதாக இருக்குது. இதன் மூலம் நம்மளுடைய உடல் உறுப்புகளை சரியாக நம்ம வந்து ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கலாம். ஸோ ரத்த அணுக்களை வந்து நீங்கள் ஒருங்கிணைக்க விட்டமின் பி சிக்ஸ் உங்களுக்கு அவசியம். இந்த சத்துக்கள் வந்து பீர்க்கங்காயில் இருக்குது. இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் உங்களுக்கு சுரக்க வர ஆரம்பிக்கும். ஸோ ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்போது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் வந்து பார்த்தோம்னா கரெக்டான லெவலில் இருக்கிறதால அது நம் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணும்போது நம்ம வந்து அனிமியா பிரச்சனைலேருந்து நலமாக நலமாயிடுவோம். நமக்கு எந்த விதமான அனிமியா தொந்தரவுமே இருக்காது. சருமம் பளபளப்பாக இருக்கிறதுக்கு பீர்க்கங்காய் நம்ம எடுத்துக்கலாம். சரும பிரச்சனைகள் வந்து பெரும்பாலும் குடல் ஆரோக்கியத்தோடு தொடர்புடையது. எனவே நீங்கள் வாரத்துக்கு இரண்டு முறை வந்து பீர்க்கங்காய் சேர்க்கிறது உங்களுடைய சருமத்தை பளபளப்பாக வைக்கும். சில வாரங்களுக்குள்ள உங்களுடைய சரும அழகு மற்றும் குடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் மாற்றத்தை பார்ப்பீங்க. எனவே இந்த பீர்க்கங்காய் உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துட்டு இருக்கீங்க, முடிஞ்சால் சூப் போட்டு குடிச்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இது வந்து உங்களுடைய குடல்களில் இருக்கக்கூடிய அழுக்குகளை அகற்றி விடுவதால் அது உங்களுடைய சருமத்தில் முகப்பருவாக ரிஃப்ளெக்ட் ஆகாது. ஏன்னா குடல்களில் வந்து அழுக்குகள் தேங்கினா தான் அதன் மூலமாக சருமத்தில் வந்து முகப்பருக்கள், தொற்றுக்கள் எல்லாமே ஏற்படும். ஸோ அதனால் குடல்களில் இருக்கக்கூடிய கழிவுகளையுமே நீங்கள் இதில் இருக்கக்கூடிய நார்சத்து மூலமாக வெளியேற்றுகிறதால சருமத்திலையும் அது முகப்பருக்களாக, தொற்றுகளாக ரிஃப்ளெக்ட் ஆகாது. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து பீர்க்கங்காய் உணவுகளை சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.